Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 5/10/2024 சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். ஜோதிட மொழி ஒன்று உண்டு. தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது என்று. இது அந்த தசாநாதனுக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம், மதிப்பு. ஒருவருக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கிறது அவருடைய ஜாதகத்திலே. பிறந்தது முதல் கோடீஸ்வரராக இருப்பாரா? இல்லை. அவருக்கு அந்த நல்ல திசை வரும்போது நடக்கும். ஆக தசாநாதன் மிக மிக முக்கியம். அடுத்து தசாநாதனுக்கு சமயத்தில் 2 ஆதிபத்தியம் வரும். குரு 2 ஆதிபத்தியம், சுக்கிரனுக்கு 2 ஆதிபத்தியம், புதனுக்கு, செவ்வாய்க்கு, சனிக்கு 2 ஆதிபத்தியம் உண்டு. சூரிய சந்திரன் வந்தால் மட்டும்தான் ஒரே ஆதிபத்தியம். இது நல்லபடியாக நீங்கள் விளங்கிக் கொள்ள ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன். ஒருவருக்கு சிம்ம லக்கணம், லக்னாதிபதி சூரியன். அவருக்கு சந்திர திசை நடக்கிறது. சந்திரன் யார்? விரையாதிபதி. அவருக்கு அந்த ஒரு ஆதிபத்தியம்தான், வேறு எந்த ஆதிபத்தியமும் கிடையாது. 12க்கு உடையவன், 12க்கு உடையவன் விரையாதிபதி. அந்த சந்திர திசை அவருக்கு முழு நன்மையை செய்யாது, ஒரு சிலருக்கு மிக மிக கெடுதல்களை செய்யும். இது மாற்ற முடியாத விதி யாருக்கும் யாருக்கும். இன்னொருவர் மிதுன லக்கணம், அவருக்கு செவ்வாய் திசை நடக்கிறது. எப்படி இருப்பார்? இங்கே செவ்வாய்க்கு 2 ஆதிபத்தியங்கள் வருகின்றன. 6க்கு உடையவனும் அவன்தான், 11க்கு உடையவனும் அவன்தான். 6 ருணஸ்தானம், கடன், வழக்கு, சண்டை, சச்சரவு, கால தாமதம், எதிர்ப்பு, நோய், இவைகளையெல்லாம் சொல்லும்.
11ஆம் இடம் லாபஸ்தானம், அவரை உயர்த்தும். இந்த இரண்டு ஆதிபத்தியம் அவருக்கு வருகிறது. எப்படி இருக்கும்? முதல் பாதி கஷ்டத்தை கொடுக்கும், மறுபாதி அவரை உயர்த்தும். ஆக இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? அந்த திசை, அவனுக்கு உரித்தான ஆதிபத்தியம், இவைகள்தான் முக்கியமாக பேசப்படுகிறது. இதை வைத்துத்தான் அவரது உயர்வு தாழ்வு கணக்கிடப்பட வேண்டும். சரியாகவே இருக்கும். இல்லை என்று சொன்னால் ஒரு ஸ்லோகம் சொல்லுகிறது, 5 9க்கு உடையவன் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவர் சொல்லியிருக்கிறது. லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியானால் மாறுபட்டு இன்பத்தை கொடுப்பான் என்றும் சொல்லியிருக்கிறது. ஆக எல்லா சூத்திரங்களும் எல்லா விஷயங்களும் இந்த தசாநாதன் அவனுடைய ஆதிபத்தியம் இதை கணக்கில் கொண்டே சொல்லப்படுகிறது. அன்பர்களே, இன்று பார்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கிய அம்சத்தை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே காலம் தள்ளினீர்கள். சில காலம் போயிற்று. இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய அந்த நல்ல காரியத்தை காலம் தாழ்த்தியாவது இன்று செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். ஆனால் அது நடப்பதற்கு முன் நீங்கள் மிகவும் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். கஷ்டத்திற்கு பின், புழுக்கத்திற்கு பின் மழை. மிதுன ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. செய்த காரியத்தை திறம்பட செய்து முடித்தமையால், அடுத்தவர்களுடைய பாராட்டுகளை பெற்ற காரணத்தால் இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு.
கடகராசி அன்பர்களே, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், யானைக்கும் அடிசறுக்கும். மிக மிக புத்திசாலியான உங்களுக்கும் இன்று அடி சறுக்கும். கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது முயற்சி இன்று உங்கள் முயற்சி. எப்படி ஆகப் போகிறதோ, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா தெரியவில்லையே என்ற ஒரு தத்தளிப்பு உங்கள் மனதில் ஏற்படும். நல்ல வேளை இந்த முயற்சி நல்ல பலனை கொடுக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, தேவையான பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இப்படி பெற்றுக்கொள்வதற்கு நண்பனோ அல்லது உங்கள் உறவுகளில் யாரோ ஒருவரோ உதவுவார். நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஏற்பட்டுவிட்ட ஒரு கஷ்டத்தை, ஒரு தொல்லையை புத்திசாலித்தனமாக லாவகமாக அகற்றும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் போடும் கணக்கு கணிப்பு தவறாக போவதற்கு வாய்ப்பு உண்டு. நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு கணிப்பினை இன்று நீங்கள் போடுகின்றீர்கள். அது தவறாக போவதற்கு வாய்ப்புகள் நிரம்ப இருக்கின்றன. கவனம். தனுசு ராசி அன்பர்களே, நிறைந்த லாபத்தை பெறுவீர்கள். எதிர்பார்த்ததை விட லாபத்தை பெறுவீர்கள். இன்று உங்களது ஒரு வித்தை சிறப்பாக முடியும், சிறப்பாக பேசப்படும். மகர ராசி அன்பர்களே, பாராட்டுக்கு உரிய முயற்சி இன்று உங்கள் முயற்சி. இந்த முயற்சியின் பலன் எடுத்த வேலையை முழுமையாக முடிப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, உங்களது லட்சிய கனவு ஈடேற, உங்களது கொள்கை பிரபல்யமாக, சற்று கூடுதல் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், செய்வீர்கள். கூடுதல் செலவு ஆகும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, சரியான வெற்றிகரமான ஒரு மார்க்கத்தை இன்று நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இதுவரை சென்ற பாதை போதுமான லாபத்தை தரவில்லை. இன்று நீங்கள் கண்டுபிடித்த பாதை அமோக நற்பலனை செய்யும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.